திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை, விகட சக்கரன் மெய்வாதம் போற்றுவோம். வணக்கம். காணொலி நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது வாசி யோகம். வாசி யோகம் என்றால் என்ன? வாசி யோகம்னா ஒன்று பெரிய ஒரு அண்டா குண்டா அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. சாதாரண விஷயம். சூரியன் நின்ற வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரனை தவிர மற்ற கிரகம் இருந்தால் அவர் வாசி யோகம் வேலை செய்யும். எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அவரோட தசை நடக்கணும். அவர் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் இருக்கணும். இருந்தா அவருக்கு வாசி யோகம் வேலை செய்யும். சரி, அப்படி இல்லைன்னா அவர் அந்த வாசி யோகம் அமைப்பு கிடைக்காதான்னா கிடைக்கும். எப்படி தெரியுங்களா? பன்னெண்டாம் சூரியன் நின்ற வீடு உதாரணத்திற்கு மீன மீனமாக வைத்துக் கொள்வோம். அவருக்கு பன்னெண்டாம் வீடு கும்பமாக வரும். அந்த கும்பத்தில் உள்ள ஏதாவது ஒரு கிரகம் வந்து இருக்கணும், இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்குள்ள நட்சத்திரம் இருக்கு பாருங்க. அதுக்குள்ள என்னென்ன நட்சத்திரம்? குருவோட நட்சத்திரம் இருக்கு நம்பர் ஒன், ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று கிரகமும் அந்த சூரியனை பார்த்திருந்தாலோ ஏதாவது ஒரு தொடர்பு பெற்றிருந்தாலோ அந்த தசா வரும்போது அவங்க வாசி யோகம் வேலை செய்யும். அந்த வாசி யோகத்துல எதிர்பாராத பொருள் வரவு, எதிர்பாராத பேர் புகழ் இதெல்லாம் திடீர் திடீர்னு வரும். மிக பிரபல்யமாயிடுவாங்க. அதுக்கு பேர் தான் வாசி யோகம். சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் அவர்கள் மிகவும் பிரபலமாவார்கள். வாசி யோகத்திற்கு உட்பட்டு அவர்கள் வாழ்க்கை நல்ல நிலையை அடைவார்கள் என்பது ஜோதிட விதி. நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.